World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நிறைவாக காலையிலிருந்து வந்தோம். கருத்துக்கள் நிறைவாக காதுக்கு கிடைத்தது, வயிற்றுக்கு ஏன் சொல்கிறேன், சந்திரநாடி சொல்கிறேன். சந்திரநாடி என்னும் அதாவது மதிய உணவு வயிறார உண்டோம். முத்துக்கள் அருமையாக கிடைக்கப்பட்டது. இன்றைக்கு வந்திருந்து அனைத்து விதமான கருத்துக்களையும் கேட்டிருக்கீங்க. உங்களுடைய ஏகோபித்த கருத்து எல்லாத்துக்கும் நீங்கள் நினைச்சது இங்கே வந்ததுக்கு உபயோகமான கருத்து இருந்ததா இல்லையா? கை தூக்குங்க. இதுதாங்க, இதுதான் எங்களது திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தின் வெற்றி. அதைபோல் நாங்கள், எனது பெயர் முருகேசன், சங்கத்தின் செயலாளர் ஐயா நாகலிங்கம் ஐயா தலைவராக செயல்பட்டும் எங்களது கௌரவ தலைவர் இன்று தலைமையாக அறிவித்திருந்தும் தனது சூழ்நிலை காரணமாக வர முடியவில்லை. கணேசன் ஐயா மற்றும் பொருளாளர் சீனிவாசன் ஐயா அவர்களும் இந்த சங்கத்திற்காக அனைத்து வேலைகளும் செய்து அரங்கத்தை நிரப்பி உங்களுக்கு கருத்துக்களை வழங்கி வந்துள்ளோம். இங்கே வந்திருக்கும் நண்பர்கள், காலையில் ஒரு நண்பர் சொன்னார், என்னால் 200 ரூபாய் கொடுக்க முடியாது என்று. பரவாயில்லை, நீங்கள் அமருங்கள். உடனே போறேன்னாரு. வேண்டாங்க உட்காருங்க. அடுத்த முறை மதியம் கேட்டேன், எங்க கருத்து வந்தது சரியாங்க ஐயா, சரிங்களா ஐயா? அடுத்த முறை வரும்போது 200 ரூபாய் போடுறாரு. அதாவது நீங்கள் வர வேண்டியதுதான் எங்களுக்கு பொறுப்பு, உங்களுக்கு நிறைய கொடுக்க வேண்டியது எங்களது கடமை. ஆக இறுதியாக நிறைவாக சந்திர நாடி, எனது செல் நம்பர் 9789487287. ஒவ்வொரு முறையும் தமிழில் சொல்வது என்பது ஐயா கருணாகரன் வேண்டுகோள். 978 94 87 287 ஆச்சுங்களா? சரிங்க. சந்திரநாடி நான் கையாளும் வந்த ஜாதகர் வந்தவுடன் அவருக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை. ஐயா GK ஐயாவை வணங்கி இரண்டொரு கருத்துக்களை சொல்ல விளைகிறேன். அதாவது நான் வேணா தேவைப்பட்ட டேட்டாஸ் எடுத்துங்க. 13/9/1973, பிறந்த ஊர் உடுமலைப்பேட்டை, நேரம் அதிகாலை 3 மணி. நான் ஜாதகம் பார்த்தன்று அவர் மிதுனத்தில் சந்திரன், மிதுன ராசியில் சனி கேது இணைவு, லக்னம் கடகலக்கணம். நான் 5 நிமிடத்திற்கு முன்னால் சொன்ன விதி, லக்னம் என்ற நட்சத்திர அதிபதி பூசம், பூசம் சனி, சனி எங்கே உள்ளார்? மிதுனத்தில் உள்ளார். ஆக இவர் விமான பயணம் அடிக்கடி செய்பவர்.
சரிங்களா? விதி வந்துருச்சுங்களா? சந்திர நாடி விதிப்படி. சரி, அன்றைக்கு கேது மீது சந்திரன், சந்திரன் நாடி விதிப்படி எந்த கிரகத்தை சந்திரன் இருக்கிறார், தொடுகிறார், அதை முதலில் அதை கேள்வியாகவும், பார்க்கும் ஏழாம் இடத்தில் இருக்கும் கிரகம் இரண்டாவது கேள்வியாகவும் வரும். ஸோ முதல் கேள்வி எனது சனி மீது ஒத்தாச்சி, சனி கேது மீது சந்திரன், ஆப்போசிட்ல ராகு. கேட்ட கேள்வி, இப்பொழுது நீங்கள் வருமானம் இல்லாத நிலையில் இருக்கிறீர்கள். Say yes or no? Yes. 4 மாதமாக நான் ஊதியம் இல்லை, எனக்கு இல்லை. இவர் மிகப்பெரிய பட்டதாரி, PhD முடித்தவர், பல கிட்டத்தட்ட கேரளாவில் பல்கலைக்கழகங்களில் பிரின்சிபலாக வேலை பார்த்தவர். அப்படி இருந்தும் ஏதோ ஒரு காரணத்தினால் அவருக்கு வேலை இப்போது இல்லை. எனக்கு நான் எப்பொழுது இப்பொழுது வைஸ் சான்சலர் தேர்வுக்கு நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கேன், எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா? அதான் அவருடைய மெயின் கேள்வி. நான் சொன்ன பதில், இப்பொழுது நீங்க வருமானம் எல்லாம் இருக்கீங்க, அதற்கு காரணம் கேது மீது சந்திரன் பாஸ் ஆகிட்டு இருக்காரு, சனி கேது மீது ஆப்போசிட்ல ராகு. ஸோ ராகு கேது மீது சந்திரன் பாஸ் ஆகும் பொழுது நிச்சயமாக ஒரு அவங்க மிகப்பெரிய சிக்கல், பணப்பிரச்சனை, வருமானம் இல்லாத நிலை, உடம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, இந்த நிலையில்தான் இருப்பார்கள். இதுதான் சந்திரநாடி விதி, அதே பொருந்தியது ஒன்று. அதுக்கடுத்தது அவருடைய தொழிலை தீர்மானிக்கக்கூடிய சனி தொழிற்காரகன். நான் பார்த்த அன்று சனி 8 டிகிரி கோச்சாரத்தில், அவருடைய சனி 10 டிகிரி, இன்றைக்கும் அதே மிதுனத்தில் 10 டிகிரி. நல்லா நோட் பண்ணீங்க, ஜாதகம் போட்டீங்கன்னா செக் பண்ணிக்கலாம். +or -3 degree. சனி என்றைக்கு அந்த 10 டிகிரியை கிராஸ் பண்ணதோ நிச்சயமாக அவர் அந்த போஸ்டிங்கில் போய் உட்காந்துருவார். இதுதான் என்னுடைய பதிலாக இருந்தது, அவருக்கு கொடுக்கப்பட்டது. இப்ப நடப்பு திசா புத்தி அவருக்கு சுக்கிர தசையில் சுக்கிர புத்தி புதனந்தரம். இதை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் தான் ஆகுதுங்க. ஸோ இந்த மாதிரி ஜாதகருக்கு வந்து அவர் அதாவது அதுக்கு அடுத்தது லோ டிகிரி ஹை டிகிரி எடுப்பேன். அதில் ஹை டிகிரி அவருக்கு சந்திரன். மிகப்பெரிய கும்பாபிஷேகங்களை, கோவில் சொத்துக்களை மீட்டெடுத்து நிறைய அழைப்பிற்கரிய நல்ல காரியங்களை, புனித காரியங்களை செய்து கொண்டுள்ளார். தியானம், யோகா இதுகளை கற்றுக்கொண்டு பிரமாதமாக செயல்பட்டு கொண்டுள்ளார். அப்படிப்பட்ட நபருக்கே வருமானம் இல்லாத சூழ்நிலை, இது விதியின் வசம். சரி, இந்த விதி. அதற்கடுத்தது இரு ஜாதக கூட்டு விளைவுன்னு ஒன்று இருக்கு. யார் யாரு கூட பயணித்தால் நன்று, எப்ப ஆக்சிடென்ட் ஆகும். சனி மீது உங்கள் ஜாதக கட்டத்தில் சனி இருக்கும் இடத்தில் உங்களது ஓட்டுநரின் ஜாதகத்தில் ராகு என்ற கிரகம் இருந்தால் எச்சரிக்கை தேவை. குறித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மனைவி ஜாதகத்தில் சந்திரன் இருக்கும் இடத்தில் உங்களது ராகு இருந்தால் அந்த அம்மா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் அது பயங்கர நச்சரிப்பு பண்ணும்.
செக் பண்ணி பாருங்க. அதே போல ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் பொருத்தம் பார்க்க வராங்க. குரு சனி சந்திரன் மீது ராகு கேது சென்றால் நிச்சயமாக பொருத்தம் வராது. பார்த்த உடனே சொல்லிடலாம், செக் பண்ணி பாருங்க. ஆக இதை போல் இரு ஜாதகத்தினுடைய தன்மையும் வைத்து இந்த பொருத்தங்களும், மற்றபடி நாம் யாரை சார்ந்திருக்கிறோமோ, நமது வெற்றி யார் மூலமாக நிர்மாணிக்கப்படுகிறதோ அந்த ஜாதகத்தை நாம் கையில் எடுத்துக்கொண்டு ஒப்பிட்டு பார்த்து உங்களது செயல்களை செய்யுங்கள், நிச்சயமாக வெற்றி பெறலாம். நாங்கள் வகுப்பறையில் படித்துக் கொண்டிருக்கும் போதே, ஜூம் மீட்டிங்கில் படித்துட்டு இருக்கும் போதே ஒரு கேள்வி கேட்டார் நண்பர். அந்த நண்பர் இங்கே தான் உட்காந்துருக்கார். மாந்தி மீது மாந்தி போனா, எனக்கு மாந்தி 10ஆம் இடத்துல இருக்கு, அதே 10ஆம் இடத்துல என் மனைவிக்கு வந்தா நான் என்ன பண்ணிட்டோம், என்ன நடக்கும்னு சொல்லி கணேசன் கேட்டார். கரெக்டுங்களா கணேசனா? சொல்லுங்க, எதிர்ச்சி ஒரு வணக்கம். கணேசன் ஐயா வந்து திருப்பூர் ஜிகே மாணவருடைய மாணவர். அவரும் ஜிகே ஐயாவோட நானும் படித்துக் கொண்டுள்ளேன். அந்த கேள்வி கேட்டார். ஜிகே ஐயா உடனடியாக சொன்னார், அது கண்டத்தை கொடுக்கும். ஸோ ஆக நாம் வந்து நம்ம ஜாதகத்தை வச்சு மட்டுமே நம்ம ஜெயிச்சுட்டு இருக்கோம், போயிட்டு இருக்கோம். தயவு செய்து நீங்கள் உங்கள் மனைவி ஜாதகமோ அல்லது உங்கள் மகன் ஜாதகமோ யாரை அடுத்து நீங்கள் டிபெண்ட் பண்ணியிருக்கீங்க, நம்பி இருக்கீங்க, அதை செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் செயலை மாற்றிக்கொள்ளுங்கள். எது சாதகமாக இருக்கோ அதை அவரை நம்பி அந்த காரியத்தை செய்யுங்கள். நிச்சயமாக காரிய வெற்றி பெறும். இந்த அரங்கத்தின் மூலம் நாங்கள் இந்த கருத்தரங்கள் மூலம் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கொள்வது, வரும் ஜாதகத்திற்கு சிக்கல் இல்லாமல் பதிலெடுக்க சந்திரநாடி என்பது முறையும் சூப்பராக வேலை செஞ்சிட்டு இருக்கு. அதனுடன் பாகை முறையும் கலந்து நாங்கள் பாகை முறை மூலியமாகவும் கிரகச் சேர்க்கையை தேர்ந்தெடுத்து அதில் இருக்கிற பலன்களை அவரோட குணாதிசயங்களாக சொல்லி பாருங்கள். சரியாக 100க்கு 100 வருகிறது. இதில் தவறு ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. அதுக்கடுத்து இருஜாதக கூட்டு விளைவு. இந்த முறையில் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த GK ஐயா அவரின் பாதங்களை தொட்டு சொல்கிறேன். அந்த முறையில் நாங்கள் நல்ல முறையாக செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கருத்தரங்கத்தில் வந்திருந்த அனைவருக்கும் நன்றி கூறி அடுத்ததாக சிவசூரன் ஐயா ஏதோ சொல்ல வருகிறார். இரண்டொரு வார்த்தைகள் அவர் சொல்லி முடித்த பிறகு சபை நிறைவாக நிறைவேறக்கூடும் என்று எதிர்பார்க்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய செல் நம்பர் 9789487287. காரணம் ஏன் ரெண்டு முறை சொன்னா, நான் எப்பெல்லாம் இந்த பேசுறேனோ அதுக்கடுத்து இமீடியட்டா அடுத்தடுத்த நாட்கள் எனக்கு என்னுடைய போன் மூலியமாக எங்கள் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நண்பர்களுக்காக மீண்டும் ஒரு முறை என்னுடைய போன் நம்பர் உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.